ஓம் ஸ்ரீ சாய்ராம். Sri Sathya Sai Tamil நேயர்கள் அனைவருக்கும் எங்களது அன்பு கலந்த சாய்ராம். இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக Dr. Ghatam S Karthick அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார். Sri Sathya Sai Tamil channel மூலமா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி.
நமஸ்காரம்.
உங்களுக்கு சுவாமியோடைய அறிமுகம் எப்படி, எப்போ கிடைச்சது?
ஓம் ஸ்ரீ சாய்ராம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I feel totally blessed to be here and to be featured in this series of interviews. நான் வந்து ட்ரிப்ளிகேனில் வந்து ஹிந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். அதை ஃபேமஸாக கரெக்டாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னால் அந்த ரெட் பில்டிங், பழைய ரெட் பில்டிங் ஸ்கூல்னு தான் பேர் அதுக்கு. அங்கே படித்தபோது என்னுடைய class teacher for my ninth standard was Shriman PR ராமானுஜம்னு பேர். Is a staunch Swami devotee. So not apart from my being my class teacher, அவர் வந்து because I was involved in music, நான் அப்போவே நிறைய விநாயகராம் சாரோட கச்சேரிகளோ, தாளவாத்திய கச்சேரிகள், சின்ன சின்ன குட்டி குட்டி கச்சேரிகள்லாம் வாசிக்கும்போது, ஏய் நீ வந்து பஜனுக்கு வந்து வாசிரா அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாரத்தில் பஜன் நடக்கும். வாரத்தில் போய் வாசிப்போது அப்படி தான் எனக்கு சுவாமியோட இன்ட்ரொடக்ஷன்னு சொன்னாக்க அவரை நாங்கள் எல்லாருக்கும் தெரியும், பிஆர்ஆர்னு சொல்லுவோம்.
ஆமாம், இன்னும் அவர் பாலவிகாஸ் ஆக்டிவாக தான் இருக்கார்.
பிஆர்ஆர் சார். ஆமாம்மா தெரியும். ஸோ எல்லா புண்ணியமும் பெருமையும் அவருக்கு தாங்கிற மாதிரி அவர் தான் என்னை வந்து சுவாமியோடைய ஃபோல்டில் கொண்டு வந்தது. அப்போ நான் வெறும் அந்த டேமரின் வாசிக்க தான் போனேன். அப்புறம் நீ ஒரு பாட்டு கற்றுன்னு பாடுறா அப்படின்னோடனே சின்ன சின்ன பாட்டுகள் பஜன்ஸ் பாட ஆரம்பித்தேன். அப்போது அவரோட இங்கே Sundaram த்துக்கு வருவேன் நிறைய இது ஆக்டிவிட்டீஸில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. இந்த செருப்பு பார்த்துக்கிறதுலேருந்து துடைக்கிறதுலேருந்து அப்புறம் பெருக்கிறதுலேருந்து எல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போது அவர் தான் எனக்கு இன்ட்ரொடக்ஷன். அவாத்தில் ரொம்ப அஃப்கோர்ஸ் நிறைய இடத்துல நடக்கிற மாதிரி அவாத்துலேயும் சுவாமியோட மிராக்கிள்ஸ், விபூதி, இந்த குங்குமம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நார்மலாக சகஜமாக நடக்கும். நாங்கள் போய் வாசிப்போம், பாடுவோம். So that is my introduction to Swami is through Shriman PR Ramanujam sir.
ரொம்ப சந்தோஷம் சார். அதுக்கப்புறமா நீங்கள் பாலவிகாஸ்லேயும் சேர்ந்து படிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், அவர் பிஆர்ஆர் சார் தான் என்னை வந்து ரமணன் சார், பாலவிகாஸ் மகாகுரு ஸ்ரீ ரமணன் சார்கிட்ட தான் சேர்த்து விட்டார். அப்போ ட்ரிப்ளிகேன் சமிதியில் கிளாஸஸ் நடந்துட்டு இருந்தது. In fact that was actually my introduction to Ramanan sir தான் என்னுடைய அகாடமிக்ஸையுமே மாற்றி விட்டுது. எப்படின்னா 9th and 10th வரைக்கும் நான் தமிழ் தான், மாணவர் மன்ற தமிழ் தேர்வு அதெல்லாம் தான் எழுதிட்டு இருந்தேன். அப்போது வந்து of course my first love is always my ghatam. So ghatam வாசிக்கிறதுக்கு எதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ அதெல்லாம் பண்ணுவேன். அப்போ 11th ஸ்டாண்டர்டில் வந்து சான்ஸ்கிரிட் எடுத்தாக்க கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும்னு ஒரு இதில் வந்து அந்த சான்ஸ்கிரிட்டில் ஃப்ளேரும் இன்ட்ரெஸ்ட்டும் வர்றதுக்கு காரணமாக இருந்தது பால்விகாஸில் எனக்கு கற்றுக் கொடுத்த சூக்தங்கள், ஸ்லோகங்கள், அந்த பிரார்த்தனைகள், அந்த டெய்லி ப்ரேயர்ஸ் அண்டு அந்த இந்த புக்கு சிலபஸே இருக்குமே, பால்விகாஸ் புக் சிலபஸ் படி அவர் எடுத்துகிட்டு இருப்பார்.
ஸ்லோகங்கள். ஆமாம் ஆமாம்.
அண்ட் அது மூலமாக நிறைய chanting and more involvement towards the spiritual thoughts. அதனால் அது எனக்கு 11th Sanskrit எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருந்தது. அண்டு ரமணன் சார் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் சொன்ன அந்த PR Ramanujam sir, Ramanan sir இன்னைக்கு வரைக்குமே ஆக்டிவாக இருந்துட்டு இந்த வயசுலேயும் அவங்களுக்காக அவங்களால என்ன சேவை பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
இப்போது நம்ம வந்து எல்லாராலையும் வந்து சுவாமி ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ போய் சேர்ந்து படிக்க முடியாது, வாய்ப்புகள் குறைச்சல். ஆனால் பாலவிகாஸில் நம்ம எல்லாருமே சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து பாலவிகாஸ் வந்து ஒரு 15 வருஷம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலும், ஆர் 9 வருஷம் படிக்கிறோம்னு நினைக்கிறேன். அந்த 9 வருஷத்தில் நம்ம கற்றுண்டதை நம்மளுடைய லைஃப்பில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் சார்? இப்போது நீங்கள் வந்து இசைத்துறையில் ரொம்ப பிரபலமாக இருக்கீங்க. ஸோ நம்ம பாலவிகாஸில் கற்றுண்ட அந்த ஹியூமன் வேல்யூஸை இப்போது உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியறதா உங்களுடைய ப்ரொஃபஷ்னல், பர்சனல், ஃபேமிலி லைஃப்பில் எல்லாத்துலேயும்?
டெஃபினெட்லி. டெஃபினெட்லி எல்லா என்னுடைய வேர்ட்ஸ், தாட்ஸ், ஆக்ஷன் எல்லாத்தையுமே செம்மைப்படுத்தினது அந்த மாதிரி உண்டான அந்த எஜுகேஷன் தான். That is value based education நம்ம சுவாமி சொல்கிறது தான்.
கரெக்ட்.
In fact I should add, அந்த வேல்யூ பேஸ்டாக எஜுகேஷனை சேர்த்து ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, பால் விகாஸில் சர்வீஸ் பண்ணுறது, இது இப்போது ப்ரீ சேவாதல் அந்த ஸ்கார்ஃப் போட்டுட்டு ப்ரீ சேவாதல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, ஃபுட்டு சர்வ் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணும்போது சுவாமி 88ல் வந்தபோது we were blessed to be featured as a one ஒரு ட்ராமா ஒன்று பண்ணினோம்.
ஸ்கார்ஃப் போட்டு இங்கே சென்னையில்.
ரமணன் சார் தான் அதுக்கு டைரக்ட் பண்ணி, திரு சுந்தான் அவர் வந்து நம்ம எஸ்வி சேகர் சார் ட்ராமா குரூப்பில் இருந்தார். அவர் பேர் சுந்தான் பேர். அவர் தான் எங்களுக்கு ட்ராமாட்டிக்ஸ் ட்ரெயின் பண்ணி அதில் நான் ஒரு கிறிஸ்டியன் ஃபாதராக ஆக்ட் பண்ணினேன். இங்கே ஆபட்ஸ்பரியில் நடந்தது இன் ஃப்ரண்ட் ஆஃப் சுவாமி. ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு விவேகானந்தன் அவன் வந்து அடைக்கலம்ங்கிற கேரக்டர் பண்ணான். அப்புறம் நிறைய எங்களுடைய பால்விகாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து, so the crux of the drama was ஒரு நிமிஷம் ஒழுங்காக பண்ணாலுமே அதை சுவாமி ஏற்றுக்கிறார். சாங்கோபாங்கமாக வந்து கிறிஸ்டியன் ஆங்கிளில் மாசு, டெய்லி ப்ரேயர் ஜபம்லாம் பண்ணினாலும் சரி, இல்லை யாக யஜ்ஞங்கள் பண்ணாலும் சரி, நமாஸ் பண்ணாலும் சரி, பட் 1 மினிட் ப்ரேயர் வந்து ஃபுல் ஸ்ரத்தையோடு பண்ணால் அதை சுவாமி ஏற்றுக்கிறார் அப்படிங்கிற கான்செப்ட்.
நம்மளுடைய பாவம் தான் ரொம்ப முக்கியம் அப்படி.
அதே மாதிரி சுவாமியே வந்து ஜீசஸாக காட்சி கொடுக்குறாருங்கிற மாதிரி அதில் நாங்கள் அந்த இது கான்செப்டுவலைஸ் பண்ணியிருந்தோம். And it was very well received. And unforgettable incident was after the drama was over, நான் கிறிஸ்டியன் ஃபாதராக அந்த "Why fear when I am here" அந்த பாட்டு பாடினேன்.
சுவாமி ஃபேமஸாக பாடக்கூடிய English bhajan.
So says Baba Sathya Sai Baba, Sathya Sai Baba my Lord, Krishna, Buddha, Jesus, Muhammad all came to this land.
okay.
All of them brought the message of love. Love your fellow man. So says Baba Sathya Sai Baba. இது எல்லாருக்கும் தெரியும், எல்லா டிவோட்டிஸ்க்கும் தெரிஞ்ச பாட்டு தான். ஸோ அதை பாடும்போது அந்த என்னோட சேர்ந்து ஒரு 50,000 பேர் கூட பாடுறா, அது எப்படி இருக்கும் அந்த அதுவும் I was only a 11th standard boy.
ம்
So it was like ரொம்ப ஒரு ஹாரிப்புலேஷனோட இருக்கிற ஒரு மொமெண்ட்டு. அதை அதுக்கு இன்னும் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு சுவாமி மேலே வந்துட்டு இக்கட்ரா அப்படின்னு சொன்னார். அப்படி இப்படி பண்ணி அப்படின்னார். இவ்வளோ பெரிய கல்கண்டு என் வாயில் போச்சு. ஸோ அதை மறக்கவே முடியும். திடீர்னு பார்த்தா ஆயிடுத்து வாய். அப்போ இப்படி எனக்கு என்னன்னு ஒரே புரியல. பாபா பாபா சுவாமி அப்படின்னு ஏதோ உளர்றேன் நான். எடுத்து பார்த்தேன். உடனே எடுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திருப்பி தள்ளி விட்டார். பெரிய கல்கண்டு சின்ன கல்கண்டாக மாறி போயிடுது. So I always feel that whatever good words or konnakol or singing or composing, நிறைய நான் பாட்டுக்கள் சம்ஸ்கிருதத்துலேயும் தமிழ்லேயும் நிறைய எழுதியிருக்கேன், எழுதின்னு இருக்கேன். என்னுடைய குரூப் ஹார்ட் பீட்டில் நிறைய அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். நிறைய ஒரு if I can say walk விலாசம்னு சொல்கிற அந்த கொன்னக்கோல் ஜதி கடத்துக்கு தறி கிடத்தும் தக்கெடுத்துக்கு தறி கிடத்தும் தக்கெடுத்துக்கு ஜதிகள் சொல்கிறது. அண்டு ஒரு கச்சேரிக்கு நடுவில் ஒரு டிட் பிட்ஸு, ஒரு நம்மளுடைய தர்மத்தை பற்றி, ஒரு கோவில்னா என்ன, மல்லாரினா என்ன, சுவாமி புறப்பாடும் போது மல்லாரி வாசிக்கிறது, அதே மாதிரி துர்கா சப்தசதி, மூக்க பஞ்சசதி, ஏழையும் அஞ்சையும் வச்சு ஒரு கணக்கு பண்ணி ஒரு மூகாம்பிகை மேலே பண்ணியிருக்கேன்.
ம்
அதில் அந்த படிகள் வந்து ஒரு படி, ரெண்டு படி, மூணு படின்னு வரும். ததும் தக்கதும் தக்கிட்டதும்னு. ஸோ the ரிதத்தையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் அந்த கான்செப்டையும் இது பண்ணி அந்த மாதிரிலாம் பேசும்போது அவளுக்கு வந்து they're able to relate. So sir, நீங்கள் வாசிக்கிறது கொனக்கோல் தவிர நீங்கள் பேசுகிறது கேட்குறதுக்கே நாங்கள் வரோம் சார் சொல்கிறோம். அப்போல்லாம் நினச்சிப்பேன், சரி அவர் போட்ட கல்கண்டு வேலை செய்யுதுன்னு நினச்சிப்பேன்.
இப்போ அன்னை பார்வதி தேவி வந்து ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்ததால் அவர் வந்து அவ்வளோ சிறப்பாக பாடினார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அது மாதிரி சுவாமி
இவருக்கு தீட்சிதருக்கு வந்து காசியில் வந்து முருகர் வந்து ஒரு வயசான சித்தர் வேஷத்தில் வந்து கல்கண்டு போட்டதாகவும், அதுக்கப்புறம் தான் அவர் ஸ்ரீநாதாதி குரு குஹ ஜெயதி ஜெயதி ஸ்ரீ சிதானந்தநாதோஹமிதி சந்ததம் ஹிருதினி பஜ ஸ்ரீநாத் அப்படின்னு அவர் பாட ஆரம்பிச்சதா இருக்கு. ஸோ அந்த அந்த கல்கண்டெல்லாம் நினைக்கும் போது நமக்கு ஏதோ சரி நம்ம தாத்தா பாட்டிலாம் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கா போல் இருக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
சுவாமியே டைரக்டாக உங்களுக்கு அந்த ஒரு கல்கண்டு மூலமாக கொடுத்து அந்த மதுரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா பாலவிகாஸ் வேற ஏதாவது நல்ல எக்ஸ்பீரியன்சஸ் உங்களுக்கு இருக்கா? ஏதாவது ஒரு இன்சிடென்ட்?
அதான் அது அதாவது ராமானுஜம் சார்ட்டேருந்து ரமணன் சார், ரமணன் சார்ட்டேருந்து இங்கே சுந்தரத்தில் இங்கே மாமா வேதம் சொல்லி கொடுத்து, Sundaram சார் வேதம் சொல்லி கொடுத்து அந்த கிளாஸ்லேயும் சேர்ந்துருக்கேன்.
Sundaram சார் கற்றுக் கொடுத்துரு.
அப்புறம் வந்து நீ தான் வாசிக்கிற பாடுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தேவநாதன் சார்கிட்ட கை காட்டினார். அப்போது வந்து நான் அப்போது Chandrasekaran Chandru, he was playing tabla. Now he is the principal of Vivekananda College.
Devanathan, Chandru அவாள்லாம் Sundaram bhajan குரூப்போட.
இப்போ விவேகானந்தா காலேஜ் பிரின்சிபல் அவர்.
எஸ்.
ஸோ அப்போ அண்ணா சந்துரு அண்ணாவோட சேர்ந்து நான் செகண்ட் தப்லாவாக வாசிக்கிறது, இல்லைன்னா டேம்பரின் வாசிக்கிறது, யாரும் வரலைன்னா பாட்டு பாடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது ஆஃப்கோர்ஸ் நிறைய லேடிஸ் செக்ஷன்லேயே ஆன்டீஸ்லாம் அவளும் நிறைய பஜன்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா. இந்த பாட்டு, ஹே ராம ராம ராம் யதுநந்தன ஹே கனஷாம், அந்த பாட்டு. அப்புறம் இந்த பாட்டு, தானவ பஞ்சன ராம சாயி ஷாமள கோமள ராம் ஹே ராம ராம ஜெய ராம சாயி ராம ராம ராம், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அதே மாதிரி சுவாமி வந்தபோது எனக்கு பாடுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது இந்த பாட்டு, அல்லா ஈஸ்வர தூ ஏஷு புத்த பிரபு தூ ஜோராஷ்ர மகாவீர தூ சாயி ராம தூ சாயி கிருஷ்ண தூ சர்வதர்ம பிரபு தூ. அப்புறம் திரேதாயுகம் அதெல்லாம் வரும்.
ம்.
அதே மாதிரி எனக்கு இன்னொரு பிடிச்ச பாட்டு வந்து ராம் ரஹீம் கோ பஜ்னே வாலே தேரே புஜாரி பாபா தேரா நாம் ஏக் சஹாரா தேரா நாம் ஏக் சஹாரா. பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்படி உங்களோட எவல்யூஷன் வந்து பாலவிகாஸ்லேருந்து Sundaram பஜன் குரூப்புக்கும் வந்து.
Sundaram bhajan group. And in fact ரொம்ப ப்ரௌடாக சொல்லணும்னா, Sundaram அந்த கேசட்ஸ் முதல்ல வர ஆரம்பித்த போது ஃபஸ்ட்டு 2 or 3 recording செஷன்ஸில் மெயின் இது கோரஸில் நானும் பாடிட்டு இருந்தேன். And of course I have played percussion also.
oh!
அந்த முதல் Sundaram கேசட்ஸு வந்தபோது இன்ஃபேக்ட் இந்த ராம ரஹீம் கோ பஜனே பஜனே வாலே அந்த பாட்டும்போது ஒரு சின்ன இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்சிடெண்ட் ரிலேட் பண்ணி சொல்லணுன்னாக்கா, April 24th 2024 last year வந்து
ஓகே.
I was ஆராதனை டே சிகாகோவில் இருந்தோம் நாங்கள் ஹார்ட் பீட் டூர் போயிருந்தோம்.
சுவாமியோட ஆராதனை.
அப்போது எங்களோட ஹோஸ்ட் அவரும் சுவாமி டிவோட்டி. அவர் சொன்னார், நாங்கள் இன்றைக்கி வந்து அங்கே ஒரு பஜன் இருக்குது, நீங்கள் வரலா, பார்ட்டிசிபேட் சும்மா வாங்களேன், அப்படியே அங்கே டின்னருக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு போனோம். அங்கே போனோன்னே நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்களேன்னா, இப்போ இந்த ராம ரஹீமுக்கு பஜனை வேலை தான் பாடினேன். என்னோடய சன்னு வாசித்தார், என்னுடைய கூட வந்த சுனில்குமார் அவரும் வாசித்தார். அப்போது வந்து அவர் சரி நாங்கள் ஆர்டிஸ்ட் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவள் அதை ஒண்டி வீடியோ எடுத்தா. அது லக்கிலி அவள் வீடியோ எடுத்தது நல்லா தான் போச்சு. அப்போ வந்து இதே மாதிரி சுவாமி இதே ஃபோட்டோ மேலே லோட்டஸ் இருந்தது வச்சுருந்தா. அது தேரே பூஜாரி பாபான்னு டப்புன்னு அந்த லோட்டஸ் விழுந்து பிரசாதத்து மேலே விழுந்தது. ரொம்ப அது மறக்க முடியாத ஒரு பிளெஸ்ஸிங் அது. So coming back to the 80s or 90s, இந்த மாதிரி பஜன் குரூப்பில் போனோன்னே I was getting more busy with concerts. எனக்கு சுவாமியை பொறுத்த வரைக்கும் ஹைலைட் பாயிண்ட் is discipline.
Correct.
சரி, நம்ம அரைகுறையாக பாதி நாள் வராமல் இப்படி இர்ரெகுலராக வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நானே ஆப்ட் அவுட் பண்ணேன்.
ஓகே.
நான் தேவநாதன் சார்ட்ட சொல்லி, சார் நான் ரெகுலராக வர முடியல, கரெக்டாக அந்த கச்சேரி டைமில் தான் இங்கே பஜன் தேர்ஸ்டே அண்ட் சண்டேஸ் நடக்கும், நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு வர முடியலன்னா சிரமம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் I opted out and I came whenever I was free. I was coming as a devotee, sitting as one of the devotees, singing, having darshan and going back. அதுக்கப்புறம் Swami has been always, I could feel his guidance. அதாவது நமக்கு தெரியும், அது டிவோட்டிஸாக இருக்கவளுக்கு தெரியும், நமக்கு ஏதோ ஒரு சமிக்ஞை கிடைக்கும், இது வேண்டாம் இது பண்ணலான்னு பண்ணலாங்கிறதும் சரி, இல்லை பண்ண வேண்டான்னு சரி, ரெண்டுமே நமக்கு கிடைக்கும்.
பண்ண வேண்டாங்கிறது தெரியும்.
அது மாதிரி போயின்ட்டுருக்கு. அதான்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். நீங்கள் வந்து இப்போது 80s 90s அந்த டைம்லலாம் பார்த்தோம்னாக்கா சுவாமி வந்து ஒரு ஒரு வருஷமுமே சென்னைக்கு வருவார். Sundaram ஆனிவர்சரிக்கெல்லாம் வர்றது வழக்கம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இருந்து பாடியிருக்கீங்களா சுவாமி முன்னாடி, இல்லை ஏதாவது சர்வீஸ் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருந்தா அதோட எக்ஸ்பீரியன்ஸ்?
இதோ இதே சுந்தரத்தில் I was one of the துவாரபாலகாஸ். அவர் சுவாமியோட ரூம் இறங்கி வந்தோன்னே நானும் சாய் கிரண் என்னோடய ஃப்ரெண்டு, அவனும் நானும் தான்
ப்ரீ சேவாதல் scarf.
Pre Sevadal Service.
okay.
So சுவாமி வரும்போது போகும்போதெல்லாம் வந்து இப்படி முதுகில் தட்டுவார், கணத்தை கிள்வார், தலையை தடுவார், ஏதாவது ஜோக் அடிப்பார். நிறைய அஃப்கோர்ஸ் அந்த சுவாமி வந்தபோது இந்த 1 மினிட் ப்ரேயர் ட்ராமா தவிர அடுத்த நாள், அதை கல்கண்டு போட்ட அடுத்த நாள் வந்து இங்கே நான் விநாயகராம் சார் என்னோடய குருநாதரோட நான் வந்து தாளவாத்திய கச்சேரி வாசித்தேன். அப்போ வந்து அன்றைக்கி எங்கள் எல்லாருக்கும் ஒரு வஸ்திரம் கொடுத்தார் சுவாமி அவர் கையால். என்னை பார்த்துட்டு, ஏமிரா Bangaru இங்கே என்ன பண்ணுறேங்கிற மாதிரி இப்போ கேட்டார். நான் குருநாதரை கையை காட்டி கற்றுக்கிறேன், வாசிக்கிறேன்.
மஞ்சிதி மஞ்சிதி ஏதோ சொன்னார் தெலுங்கில், நல்லது அப்படின்னு. நான் மஞ்சிதின்னா நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமா, ஆமா. நல்லது.
ஸோ அப்போ அந்த ஃபோட்டோவும் இருக்குது. That is எங்கள் குருநாதர், என்னுடைய எங்கள் கூட கற்றுக்கிறவா எல்லாரோடய சேர்ந்து நாங்கள் சுவாமியோட ஃபோட்டோ எடுத்துட்டோம். முந்தின நாள் அஃப்கோர்ஸ் இந்த ட்ராமா குரூப்பு, அடுத்த நாள் வந்து அது வந்து ரமணன் சார் குரு, இது விநாயகரம் சார் குரு. ஸோ குருவோட வந்து கிடச்சது. இங்கே அவர் இப்போ கிளம்பி போயிடுவார். அதுக்கப்புறம் நான் வந்து சும்மா ஃப்ரீ டைமில் படம்லாம் வரைஞ்சின்னு இருப்பேன். ஸோ அப்போ இங்கே சுவாமி, இங்கே பார்வதி பரமேஸ்வரர் விக்கிரகம் இருக்குது இங்கே வெளியில், அதை வரைஞ்சேன் ஒரு நாளைக்கு.
ஆமா.
அவர் சுவாமி ஆக்டிவிட்டீஸ்லாம் முடிஞ்ச நைட் வரும்போது ஏமிராயுதி அப்படின்னு கேட்டார். பார்வதி பரமேஸ்வரர்னு. பார்வதி பரமேஸ்வரரா, அஞ்சலி தேவி ஆதிநாராயண் காது உந்தே உந்தே அப்படின்னு சொன்னார். இன்ஃபேக்ட் அஞ்சலி மேம் தேவி மேடம் வாஸ் அங்கே இந்த ஆடியன்ஸில் இருந்தா.
ம்.
உடனே அவள்கிட்டே சொன்னேன், உங்களை பற்றி சொன்னார் வரணும் ஓ அப்படின்னு சொன்னாவா. அப்புறம் அவரை பாபாவுடைய ஃபோட்டோவே வரைஞ்சி கொடுத்தோன்னே தோள் இப்படி ஹக் பண்ணிவிட்டு இது யார் அப்படின்னு கேட்டார். நான் உடனே இப்படி பார்த்தேன் அவரை, நீங்கள் தான் சுவாமி அப்படின்னு. நானா, நிஜமாவா அப்படின்னு.
<laughs>
ஆமாம். நிஜமா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. சரி நீ எப்படி சொல்கிறேன்னா நான் நம்புகிறேன் அப்படின்னாரு.
<laughs>
ஆனால் அப்படி எனக்கு அவர் இவ்வளோ பக்கத்தில் சுவாமியை பார்க்கும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆசைக்க இப்போ எனக்கு கண் கலங்குறது என்ன.
ம்.
அவனே சரி பங்காரு, அப்போ வந்து அது பண்ணோன்னே பங்காரு இப்படி தலையை இது பண்ணிவிட்டு பாத நமஸ்காரம் தீஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அந்த பங்காரு பாத நமஸ்காரம் தீஸ்கோங்கிறது ஒவ்வொரு வாட்டி அவரை பார்க்கும்போதும் இதே வேர்ட்ஸு, அதே தலையை தடவுறது, கணத்தை கிள்றது, பங்காரு பாத நமஸ்காரம் தீஸ்கோ, இதே தான் ஒரு வந்து அவருடைய 60th birthday, 80th birthday அதிருத்தத்துக்கு வாசித்தோம். அப்புறம் இங்கே சர்வீஸில் இருந்தபோதும் சரி, எல்லாம் அதெல்லாம் பெரிய புண்ணியம். அதை if I can add a very personal thing, I think I have shared it in some other interview also. சுவாமிக்கு திருக்காலமும் தெரியுங்கிறதுக்கு இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு. அப்போ நான் அந்த கல்கண்டு போட்டார் சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து I want to take photo with you அப்படின்னு சொன்னார்.
ம்.
உடனே சுவாமி அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னார், I want to take photo with யூன்னு சொன்னார். அது ஏன்றது அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. அப்போ இங்கே சுவாமி இங்கே வந்து நின்னோடனே அந்த ஃபோட்டோகிராஃபர் எடுக்க போகிறார், உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இந்த சைடு வந்தார். வந்துட்டு என் கையை இப்படி லெஃப்டில் இப்படி இந்த கையை இப்படி ஹக் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்தார். எனக்கு நோ வேர்ட், இப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சொல்ல முடியல.
அப்படியே இப்போ இருந்தேன். அதுக்கப்புறம் ஆயிடுத்து. அப்புறம் ஹாரதி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்பிட்டார். This happen in 88. But in 1995 I had a very career threatening surgery where I faced amputation.
ஓ!
இந்த கையை வெட்டி எடுக்கிற மாதிரி என்னுடைய சுச்சுவேஷன் இருந்தது. இது எப்படின்னா, அது சில விஷயங்கள்லாம் நமக்கு நம்மளை மீறி நடக்குங்கிற மாதிரி திருச்செந்தூர் சந்நிதியில் எனக்கு ஒரு ஃபிட்ஸ் வந்துடுது. அது ஏன் வந்ததுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கடவுள் செயலில் வரல. அதில் வந்து தூக்கத்தில் வந்ததுனால இடிச்சுண்டு கை டிஸ்லோகேட் ஆகி இந்த பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட் வந்து பல்ப் ஆகி இந்த எலும்புக்கும் இந்த எலும்புக்கும் கனெக்ஷனே இல்லை. மரண வலி, மரண வலினா மரண வலி. அப்போது என்னோட டாக்டர் உள்ளே பேசிகிட்டு இருக்கார், ஆம்பியூட்டேஷன் ஆம்பியூட்டேஷன் பேசின்னு இருக்கார். எனக்கு ஆம்பியூட்டேஷன்னா அர்த்தமே எனக்கு என்னன்னு தெரியாது அப்போ. அப்புறம் தான் போய் டிக்ஷனரியில் பார்த்தபோது கட்டிங் ஆஃப் அ லிம்புன்னு வந்தது. எனக்கு ரொம்ப, ஏன்னா அப்போ I was in the threshold of my career. First என்னுடைய முதல் யூஎஸ் ட்ரிப்பு நான் போகணும் ஸ்ரீமதி சுதா ரகுநாதனோட. மே மாதம் போனோம். மார்ச் மாதம் என் கையை வெட்டி எடுக்க போகிறான்னு பேசிகிட்டு இருக்காரு. இப்போ எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
உங்க உங்க வாத்தியத்துக்கு கை ரொம்ப முக்கியம் இல்லையா?
எல்லாருக்குமே. அப்போது வந்து அப்புறம் I had a surgery. Doctor M பார்த்தசாரதின்னு பெரிய சர்ஜன், அவர் தான் சர்ஜரி பண்ணார். இப்போ சொல்ல போகிறது நான் எல்லா டிவோட்டீஸால் அதை ரிலேட் பண்ண முடியும். சர்ஜரி ஆகிடுத்து, அனஸ்தீஷியா இதுவாகி நான் I was regaining conscious. So almost 90% conscious வந்து இன்னும் 10% கொஞ்சம் அந்த ஹேசினஸ் இருக்குது. அந்த 10% ஹேசினஸ் இருக்கும்பொழுது 88ல் சுவாமி வந்து இங்கே இருந்துட்டு இந்த சைடு வந்து இந்த கையை இப்படி பிடிச்சிட்டார் இல்லையா, அந்த சீன் வருது எனக்கு.
உங்களுடைய லெஃப்ட்
அந்த சீன் எனக்கு அப்படியே மனசில் வருது. ஓஹோ, 95ல் நடக்க போகிறது அவருக்கு 88லேயே தெரியும் போல இருக்கு. அதனால தான் இந்த சைடு வந்து இந்த கையை கொஞ்சம் அப்படி பிடிச்சி காப்பாற்றிட்டு இன்னும் கொஞ்ச நாள் வாசின்னு சொல்லியிருக்கார் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். I took it as a advance booking மாதிரி, advance blessing from Swami.
blessings.
7 years முன்னாடியே பண்ணிட்டார். ஸோ எனக்கு வந்து இங்கே ஒரு ஸ்டீல் ஒயர் இருக்குது, ஸ்க்ரூ இருக்குது. ஸோ தமாஷா சொல்லுவேன், I am really a man of steel அப்படின்னு சொல்லுவேன். <laughs> ஸோ அதோட தான் வாசின்னு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் யாராவது உங்களுடைய குமிக்கி அது லெஃப்ட்டு சூப்பர் சார், என்ன சார் டெப்த்து சார், ஏஆர் ரஹ்மானுக்கு வாசிக்கும் போதும் சரி, இளையராஜா சாருக்கு வாசிக்கும் போதும் சரி, யோ அந்த லெஃப்ட்டு கூடியா நல்லா இருக்கியா, அந்த நல்ல வெயிட்டு கிடைக்குது அப்படின்னு நினச்சிப்பேன். சரி, அதான் he is always right with his left.
அந்த லெஃப்ட் குடுத்தது சுவாமி உங்களுக்கு.
<laughs> So இதெல்லாம் வந்து these are things which cannot be explained, only it can be only experienced.
<laughs> Experienced, correct.
So but devotees seeing this, they can, because என்ன மாதிரி அவளுக்கு 1000 நடந்திருக்கும், ஒவ்வொருத்தருக்கும், உங்களுக்கே நடந்திருக்கும். என்ன ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள் வேறு மாதிரி இருக்கும். பட் இது சுவாமியோடைய ப்ரெசன்ஸ் வந்து கைட் பண்ணுறதுங்கிறது we can understand.